பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு செழியன் வந்து ஜெனி ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத, அம்மா அப்பாவுக்கு எதுவும் ஆகாத, நீ கவலைப்படாம இருன்னு சொன்னதும் டாக்டர் வந்து உன்னுடைய அப்பா அம்மாவுக்கு எதுவும் இல்லாம அவங்க நல்லா இருக்காங்க, உன்னுடைய புருஷன் கரெக்டான நேரத்தில் அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணதுனால அவங்களோட உயிரை காப்பாற்ற முடிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. உடனே ஜெனி வந்து உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல செழியா, ரொம்ப ரொம்பவே நன்றின்னு சொல்கிறாங்க. எதுக்காக ஜெனி நீ எனக்கு வந்து நன்றி சொல்கிற? நான் செஞ்ச தப்புக்கு இப்போ வரைக்கும் பிராயச்சித்தம் தேடிட்டு இருக்கேன், அதுக்கான பிராயச்சித்தம் எனக்கு கிடைக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியல, கிடைக்கிற வரைக்கும் நான் அப்படி இருப்பேன், தயவு செஞ்சு நீ என்னை மன்னிக்க மாட்டியா, நம்ம குழந்தை கூட சேர்ந்து நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டோமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க செழியன். உடனே ஜெனி வந்து அது பேசுறதுக்கான இடம் இது கிடையாது, உன்னுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ கவலைப்படாம இரு செழியான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க ஜெனி. சரி அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து செழியன் கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.